வணக்கம் மக்களே, welcome to U N Techworld channel. இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல பார்க்கக்கூடிய முக்கியமான இன்ஃபர்மேஷன் யாருக்கானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிஎம் கிசான் சம்மான் நிதியின் மூலம் இரண்டாயிரம் ரூபாய் விவசாயிகளுக்கு வழங்கப்பட்டு வருகிறது. அதில் பதினேழாவது தவணையானது ஜூன் மாதத்தில் வழங்கப்படுகிறதில் புதிய சிக்கல் ஒன்று உருவாகியுள்ளது. ஸோ அதை என்ன அப்படிங்கிற காரணத்தை தான் இந்த வீடியோவில் நம்ம தெரிஞ்சுக்க போறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வந்துக்கிறீங்க அப்படின்னா சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கான் அமைத்தி ஆல் நோட்டிபிகேஷன் அமைத்த மறந்துடாதீங்க. மத்திய அரசானது விவசாய தொழிலுக்கு உதவும் வகையில் பிஎம் கிசான் திட்டத்தை கடந்த ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு அறிவித்தது. இந்த திட்டத்தின் கீழ் ஒவ்வொரு ஆண்டும் தகுதியான விவசாய குடும்பங்களுக்கு ரூபாய் ஆறாயிரம் நிதியுதவியை மத்திய அரசு வழங்குகிறது. பயனாளிகளின் வங்கி கணக்கில் நேரடியாக மூன்று தவணையாக வருடத்துக்கு இரண்டாயிரம் வீதம் ஆறாயிரம் செலுத்தப்பட்டு வருகிறது. இந்த திட்டத்தின் கீழ் ஏப்ரல் ஒன்று முதல் ஜூன் முப்பத்தி ஒன்று வரை முதல் தவணையும் விவசாயிகளின் வங்கி கணக்கில் வழங்கப்படுகிறது. இரண்டாவது தவணையானது ஆகஸ்ட் ஒன்று முதல் நவம்பர் முப்பது வரையும், மூன்றாவது தவணையானது டிசம்பர் ஒன்று முதல் மார்ச் முப்பத்தொன்னு வரையிலான காலகட்டத்திலும் வழங்கப்படும். இந்த திட்டத்தின் கீழ் இதுவரை பதினாறு தவணைகள் வழங்கப்பட்டு பதினேழாவது தவணையானது ஜூன் மாதத்தில் வரவு வைக்கப்படும் என்று எதிர்பார்க்கப்பட்டிருந்த நிலையில் மக்களவை தேர்தல் காரணமாக தள்ளி போகலாம் என்று கூறப்படுகிறது. மக்களவை தேர்தல் முடிவுகள் ஜூன் நாலில் வெளியாகிறது. இதன் காரணமாக தள்ளி போக வாய்ப்பு இருக்கிறது. ஒருவேளை பாரதிய ஜனதா கட்சி ஆட்சி அமையாவிட்டால் இந்த திட்டம் தொடருமா என்ற கேள்வியும் ஒரு பக்கம் எழுந்து உள்ளது. அது இல்லாமல் இதுவரை தங்கள் இ kyc முடிக்காதவர்களும் இ kyc முடித்து வைத்துக் கொண்டால் பதினேழாவது தவணை பெறுவதில் சிக்கல் வராமல் இருக்கலாம் என்று தெரிவிக்கப்படுகிறது. இவ்வளவுதான் நண்பா இந்த வீடியோவில் நம்ம பார்த்த இன்ஃபர்மேஷன். இந்த வீடியோவில் ஏதேனும் சந்தேகம் இருப்பின் நம்ம கமெண்ட் பாக்ஸில் மெசேஜ் பண்ணுங்க. சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வந்துருக்கீங்கன்னா சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கான் அமைத்தி ஆல் நோட்டிபிகேஷன் அமைத்த மறந்துடாதீங்க. வீடியோவை கண்டிப்பா லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.